எல்லோருக்கும் வணக்கம். உங்க பிசினஸ் வளர்ச்சிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக சரியான கூட்டு முயற்சிகள், அதாவது ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்ஸ் எப்படி உதவும்னு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, இதுக்குள்ள முழுசா இறங்கலாம்.
உங்க பிசினஸ்ல ஒரு கட்டத்துல வளர்ச்சி கொஞ்சம் மெதுவா ஆகும்போது இந்த கேள்வி கண்டிப்பா உங்க மனசுல வந்திருக்கும். நம்ம வளர்ச்சியை வேகப்படுத்த, புதுசா மார்க்கெட்குள்ள போக, இல்ல நம்ம திறமைகளை இன்னும் பலப்படுத்திக்க யார்கிட்ட கை கோர்க்கலாம்?
இதுக்கான பதில் ஏதோ ஒரே ஒரு சூப்பர் பார்ட்னர் கிட்ட இல்ல. அது ஒரு முழுமையான செயல்முறை. அதாவது இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ப்ராசஸ். சரியான பார்ட்னரை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு தெளிவான திட்டம் வேணும்.
சரி, அப்போ நாம எங்கிருந்து ஆரம்பிக்கணும்? முதல் மற்றும் மிக முக்கியமான கட்டம் இதுதான், உங்க பார்ட்னர்ஷிப்கான இலக்க சரியா நிர்ணயிக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப்புக்கும் பின்னாடி ஒரு தெளிவான இலக்கு கண்டிப்பா இருக்கும்.
ஒரு ஸ்ட்ராட்டஜிக் கோல்னா என்ன? அது ஏதோ ஒரு பொதுவான ஆசை இல்ல. அது ரொம்பவும் குறிப்பான, நீங்க அடைய நினைக்கிற ஒரு பிசினஸ் லட்சியம். உதாரணத்துக்கு, ஒரு புது நாட்டுல பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இல்ல நம்ம ப்ராடக்ட்டை இன்னும் சூப்பரா மாத்துறது. சுருக்கமா சொன்னா, இந்த பார்ட்னர்ஷிப் எதுக்காக பண்றோங்கிறது தான் இந்த ஒய்.
உங்க இலக்கை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம். ஒன்னு பர்பஸ், அதாவது இந்த பார்ட்னர்ஷிப்போட முக்கிய வேலை என்ன, விநியோகமா, டெக்னாலஜியா? இன்னொன்னு ஸ்ட்ராட்டஜிக் கோல், அதாவது இது நம்ம கம்பெனியோட எந்த பெரிய இலக்க அடைய உதவுது. உதாரணமா, சந்தையில நம்ம பங்க 15% அதிகப்படுத்துறது. இந்த என்ன, ஏன் ரெண்டுலயும் நீங்க தெளிவா இருக்கணும்.
ஓகே, இப்போ நம்ம இலக்கு என்னன்னு தெளிவாயிடுச்சு. அடுத்த கட்டம், நம்ம சுத்தி என்னென்ன மாதிரி பார்ட்னர் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு ஒரு நோட்டம் விட வேண்டிய நேரம் இது. இந்த அட்டவணைய ஒரு மேப் மாதிரி நினைச்சுக்கோங்க. இதுல பல வகையான பார்ட்னர்ஸ் இருக்காங்க. டிஸ்ட்ரிபியூஷன் பார்ட்னர்ஸ்ல இருந்து டெக்னாலஜி பார்ட்னர்ஸ் வரைக்கும் ஒவ்வொரு வகையும் உங்க வளர்ச்சிக்கு ஒரு விதத்துல மதிப்பு சேர்க்கும். வாங்க, இதுல சிலத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
முதல்ல டிஸ்ட்ரிபியூஷன் பார்ட்னர். இவங்க யாருன்னா, உங்க பொருள் அல்லது சேவைய அவங்களோட நெட்வொர்க் மூலமா நிறைய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க உதவுறவங்க. இதனால உங்க விற்பனையும் மார்க்கெட் ரீச்சும் பல மடங்கு அதிகமாகும்.
அடுத்து டெக்னாலஜி பார்ட்னர். யோசிச்சு பாருங்க, உங்க டெக்னாலஜியோட அவங்களோட டெக்னாலஜியும் சேரும்போது கஸ்டமர்ஸ்க்கு எவ்ளோ சக்தி வாய்ந்த ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும். இது ரெண்டும் சேர்ந்து ஒரு புது வேல்யூவை உருவாக்கும்.
சரி, இப்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். ஒரு கிரிக்கெட் கோச் சரியான பிளேயரை தேடுற மாதிரி உங்க பிசினஸ்க்கு சரியான ஒரு பெர்ஃபெக்ட் பார்ட்னரை எப்படி அடையாளம் காண்பதுன்னு பார்க்கலாம்.
உங்க ஐடியல் பார்ட்னர் எப்படி இருக்கணும்னு ஒரு ப்ரொஃபைல் உருவாக்கணும். அவங்க எந்த துறையை சேர்ந்தவங்க, கம்பெனி எவ்ளோ பெருசு, எந்த ஊர்ல இருக்காங்க, உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே மாதிரி கஸ்டமர்ஸ் இருக்காங்களா, இதையெல்லாம் விட முக்கியமா உங்க ரெண்டு பேரோட கல்ச்சர் மற்றும் பிராண்ட் பொருந்தி போகுதான்னு பார்க்கணும். இந்த ஃபில்டர்ஸ் வச்சு தேடும்போது ஆயிரக்கணக்கான கம்பெனிகள்ல இருந்து சரியான சிலரை சுலபமா கண்டுபிடிக்கலாம்.
நான் ஏன் கல்ச்சுரல் அலைன்மெண்ட் முக்கியம்னு சொன்னேன்னா, அதுதான் ஒரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப்போட சீக்ரெட் இன்கிரீடியன்ட்.
பாருங்க, ரெண்டு கம்பெனிக்கும் ஒரே மாதிரி கொள்கைகள், நம்பிக்கை இருந்தா அந்த உறவு நீண்ட காலத்துக்கு நல்லபடியா போகும். ஆனா கொள்கைகள் முரண்பட்டா அது வெறும் குறுகிய கால லாபத்தோட முடிஞ்சிடும்.
ஓகே, இப்போ நம்மகிட்ட ரீசர்ச் இருக்கு, ஐடியல் பார்ட்னர் ப்ரொஃபைலும் ரெடி. இனிமே யோசிக்க கூடாது, செயல்ல இறங்கணும். மொத அடியை எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்க செஞ்ச ரீசர்ச் கடைசில இந்த மாதிரி ஒரு தெளிவான ஷார்ட் லிஸ்டா மாறணும். பாருங்க, பார்ட்னர் பேரு, அவங்க என்ன வகை, ரெண்டு பேருக்கும் என்ன லாபம், யாரை தொடர்பு கொள்ளணும்னு எல்லாமே இதுல இருக்கு. இது உங்க வேலைய ரொம்ப சுலபமாக்கும்.
இப்போ அந்த முதல் தொடர்பை ஏற்படுத்த இந்த மூணு எளிய படிகளை பின்பற்றலாம். முதல்ல அவங்கள எப்படி தொடர்பு கொள்வதுன்னு முடிவு பண்ணுங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கும் என்ன நன்மைன்னு தெளிவா விளக்கி ஒரு நல்ல மெசேஜ் ரெடி பண்ணுங்க. கடைசியா எப்போ பேசணும், எப்போ ஃபாலோ பண்ணணும்னு ஒரு டைம்லைன் செட் பண்ணிக்கோங்க.
நாம இப்போ கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். பிளான் போட்டா மட்டும் போதாது, அதை எப்படி செயல்படுத்துறது, அதோட வெற்றியை எப்படி அளவிடுறதுன்னு பார்க்கணும்.
இந்த ஃபைனல் செக்லிஸ்ட் உங்க பிளான் வெறும் பேப்பர்ல இல்லாம நிஜமா நடக்குதான்னு உறுதிப்படுத்தும். உங்க லிஸ்ட்ல யாருக்கு முதல் முன்னுரிமைன்னு முடிவு பண்ணுங்க. இந்த வேலையை செய்ய ஒரு டீம் அல்லது ஒரு நபரை நியமிங்க. கடைசியா வெற்றிங்கிறத எப்படி அளவிடுவீங்கன்னு தெளிவான அளவுகோல்களை, அதாவது KPIs வரையறுங்க.
வெற்றி எப்படி இருக்கும்னு நம்ம பேசணும் இல்லையா? அதுக்கு இதோ ஒரு சூப்பர் உதாரணம். உங்க சந்தை பங்க 15% அதிகப்படுத்துற மாதிரி ஒரு குறிப்பான அளவிடக்கூடிய இலக்கு இருந்தா உங்க பார்ட்னர்ஷிப் எந்த அளவுக்கு வெற்றிகரமா இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மேற்கோள் நம்ம பேசின எல்லாத்தோட சாராம்சத்தையும் சொல்லுது. மிகவும் சக்தி வாய்ந்த கூட்டாண்மைகள் வெறும் கொடுக்கல் வாங்கல் இல்ல, அவை மிகப்பெரிய மாற்றங்கள். ஆமாங்க, ஒரு சரியான பார்ட்னர்ஷிப் உங்க பிசினஸோட தலையெழுத்தையே மாத்தி எழுத முடியும்.
சரி, நாம ஆரம்பத்துல கேட்ட கேள்விக்கே திரும்ப வருவோம். ஆனா இந்த முறை நான் உங்களை கேக்குறேன். இந்த கட்டமைப்பை பயன்படுத்தி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க நீங்க தயாரா? அப்ப சொல்லுங்க, உங்களுடைய அடுத்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர் யாரா இருக்க போறாங்க?